ஓம் சாந்தி. நான் ஆத்மா, இந்த சரீரம் என்ற ஆடையை உடுத்தி நாடக மேடையில் நடித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதாவை சந்திப்பதற்காக இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் தந்தை என்னை அன்போடு வரவேற்று ஆன்மீக சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் பாப்தாதாவிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். மேலும் அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளின் பாக்கிய ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். குழந்தைகளின் கண்களில் ஆன்மீகம் என்ற பாக்கிய ரேகை, வாயில் சிரேஷ்ட வார்த்தை என்ற பாக்கிய ரேகை, உதட்டில் ஆன்மீக புன்முறுவலை பார்த்து கொண்டிருக்கின்றார். நினைவின் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தின் ரேகையை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொருவரின் இதயத்தில் தந்தையின் ஆன்மீக அன்பில் மூழ்கியிருக்கும் ரேகையை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த சிரேஷ்ட பாக்கியம் அழிவற்றதாகும். இது அநேக பிறவிகளுக்கு அழிவற்ற பாக்கிய ரேகையாகும். இந்த நேரத்திற்கான முயற்சி அநேக பிறவிகளின் பிராப்தியை உருவாக்கி விடுகின்றது.
இப்பொழுதே இந்த அனைத்து ரேகைகளும் சதா அனுபவமாக வேண்டும். ஏனெனில் இப்போதைய இந்த தெய்வீக சம்ஸ்காரம் உங்களது புது உலகை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. எனவே சோதனை செய்யுங்கள். எதிர்கால வெகுமதியில் ஒரே ஒரு ராஜ்யம்தான் இருக்கும். எதிர்கால ராஜ்யத்தில் ஒரு ராஜ்யத்தின் கூடவே சம்பூர்ண தூய்மையை தாரணை செய்யும் தர்மம் இருக்கும். தூய்மை என்றால் சங்கல்பம், வார்த்தை, செயல் மற்றும் சம்பந்தம் தொடர்பில் ஒரே ஒரு தாரணை சம்பூர்ண தூய்மையாகும். ஒரே ராஜ்யம், ஒரே தர்மம் மற்றும் சுகம், சாந்தி, செல்வம், அகண்ட சுகம், அகண்ட அமைதி, அகண்ட செல்வம் இருக்கும். ஆகவே சோதனை செய்யுங்கள். அழிவற்ற சுகம், பரமாத்ம சுகம் அழிவற்ற அனுபவமாகிறதா என்று. நீங்கள் அனைவருமே பிறப்பு எடுத்ததுமே பாப்தாதாவிற்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறீர்கள். இப்போது பரமாத்ம சம்ஸ்காரத்தின் மூலம் புது உலகை உருவாக்கக்கூடியவர்கள். உங்களது உறுதிமொழி அசாந்தியை சாந்தியாக மாற்றக்கூடியவர்கள், மாற்றம் செய்பவர்கள் ஒருபோதும் வசமாக முடியாது. ஞானம் மற்றும் சக்திகள்தான் சுயராஜ்ய அதிகாரிகளின் செல்வங்களாகும். உங்களது பட்டம் மாஸ்டர் சர்வசக்திவான்.
இப்போதைய பயிற்சி நீண்டகால பிராப்திக்கு ஆதாரமாகும். சுயராஜ்யத்தின் அதிகாரம் இப்பொழுது நீண்டகால பயிற்சியாக இருக்க வேண்டும். இப்பொழுது தீவிர முயற்சியாளராகி முயற்சியின் வெகுமதியை நீண்டகாலம் அனுபவம் செய்ய வேண்டும். தீவிர முயற்சியாளர் சதா மாஸ்டர் வள்ளலாக இருப்பார். தீவிர முயற்சியாளர்களின் இரண்டாவது அடையாளம் சதா பணிவு. பணிவாக காரியம் செய்யும்போது அனைவரின் மூலம் உள்ளபூர்வமான அன்பு மற்றும் ஆசீர்வாதம் கிடைக்கும். 3 பொக்கிஷங்களின் கணக்கை சேமியுங்கள். 1. தனது முயற்சியின் மூலம் சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்துவது. இரண்டாவது, சதா தானும் திருப்தியாக இருப்பது, மற்றவர்களையும் திருப்திப்படுத்துவது. திருப்தி புண்ணியத்தின் சாவியாகும். மூன்றாவது, சேவையில் சதா பணிவாக இருப்பது. ஆகையால் இந்த 3 கணக்குகளையும் சேமிப்பதில் கவனம் கொடுங்கள். பாதுகாப்பான சாதனமாகிய பாப்தாதாவின் நினைவு என்ற குடைக்குள் இருங்கள். பாப்தாதாவுடன் இணைந்து இருங்கள். தந்தைக்கு உங்கள் மீது நிச்சயம் இருக்கிறது எனில் நீங்களும் தன் மீது சதா நிச்சய புத்தி ஆகியே தீர வேண்டும் என்ற நிச்சய புத்தி உடையவராகி பறந்து கொண்டே செல்லுங்கள்.
அன்பின் அடையாளம் சமமாக வேண்டும். ஒரு வினாடியில் 2-3 நிமிடத்திற்கு ராஜ்ய அதிகாரி என்ற இருக்கையில் செட்டாகி விடுங்கள். நல்லது என்று Bapdada தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். உண்மையான உள்ளத்தில் சதா பகவான் குடியிருப்பார். கோடியில் சிலர், சிலரிலும் சில சிரேஷ்ட பாக்கியவான் ஆத்மா. தீவிர முயற்சியாளர் ஆவதற்கான சமநிலையுடன் இருக்கும் ஆத்மா. பாக்கிய நட்சத்திரத்தினால் சதா ஜொலித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா. மேலும் பிறரது பாக்கியத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் ஆத்மா. கவனம் என்ற திரிமூலம் ஆன்மீக சொரூபம் என்ற நட்சத்திரத்தின் ஜொலிப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஈர்க்கும் மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. எல்லையற்ற வைராகிய விருத்தியின் மூலம் சாதனை என்ற விதையை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் சேமித்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் நான் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.